மிதுன ராசி அன்பர்களுக்கு நான்காம் இடத்துல அந்த சுக்கிரன் நீச்ச நிலை அடைகிறார். நான்காம் இடம் என்றது சுகஸ்தானம், மாத்ருஸ்தானம், அந்த மாதிரியான ஒரு பாவகங்களை காரகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இந்த ஸ்தானத்துல சுக்கிரன் ஆகப்பட்டவர் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய விரய ஸ்தானாதிபதி. இந்த சொத்துக்கள் நமக்கு கைக்கு வராம போயிடுமோ அப்படின்ற ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையை இந்த மிதுன ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல அனுபவிக்கக்கூடிய ஒரு ஏதாவது உடல் பலவீனமாக இருக்கிறாங்க அப்படின்னா, அவர்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ தொந்தரவுகள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அவங்களுடைய உடல்நிலை இன்னும் கொஞ்சம் மோசமாகுவதற்கு உண்டான ஒரு நேரம்.
தருணம்
வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு தேவையான ஒரு பண வரவுகள் அப்படின்றது கண்டிப்பா வரும்.
இருக்கும்.
உலகெங்கும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். உங்களை எல்லாரையும் இந்த சேனல் மூலமாக சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய பயிற்சி. அதாவது 9ஆம் தேதி அக்டோபர் மாதம் சுக்கிரனாகப்பட்டவர் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். இந்த கன்னி ராசியில் பெயர்ச்சியாகக்கூடிய அந்த சுக்கிரன் நீச்சம் அடையக்கூடிய ஒரு சுக்கிரனாக தான் பெயர்ச்சியாகிறார். நீச்ச சுக்கிரன் என்னென்ன மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாத கால அளவிற்கு, அதாவது நவம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் அந்த சுக்கிரன் அந்த கன்னி ராசியிலேயே இடம்பெயர போறார். இதனால என்னென்ன மாற்றங்கள் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் ஏற்பட போகுது, என்னென்ன பலன்கள் இருக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு நான்காம் இடத்துல அந்த சுக்கிரன் நீச்ச நிலை அடைகிறார். நான்காம் இடம் என்றது சுகஸ்தானம், மாத்ருஸ்தானம், அந்த மாதிரியான ஒரு பாவகங்களை காரகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இந்த ஸ்தானத்துல சுக்கிரன் ஆகப்பட்டவர் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய விரய ஸ்தானாதிபதி. இந்த இரண்டு பாவகத்திற்கு சொந்தக்காரர் உங்களுடைய சுகஸ்தானத்துல நீச்சம் அடைகிறார். அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டம் வெளியூர் பயணங்களிலும் வெளிநாடு பயணங்களிலும் உங்களுக்கு தடை தாமதங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுடைய விரய செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். நீங்க ஒரு சொத்துக்கள் கட்டணும், அதாவது வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்ச அந்த பட்ஜெட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக போகக்கூடிய ஒரு தன்மையும், அடுத்து அந்த சொத்துல எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு தொந்தரவுகள், அந்த ப்ராப்பர்ட்டியில பாத்தீங்கன்னா என்னைக்கு அந்த வீடு கட்ட ஆரம்பிச்சீங்களோ அன்னையில இருந்தே ஏதோ ஒரு தொந்தரவுகளை உங்களுடைய உள் மனதுல அந்த ஒரு கசப்புகள் இருந்துகிட்டே இருக்கும். அது என்னன்னு உங்களால சொல்ல முடியாது, வெளியில சொல்ல முடியாத அளவிற்கு அந்த ஒரு ஏதோ ஒரு நெருடல்கள் அந்த ப்ராப்பர்ட்டிய கையில வந்ததுல இருந்தே உங்களுக்கு ஒரு நெருடல்கள் இருந்துகிட்டு தான் இருக்கு.
அததான் அந்த சுக்கிரன் நீச்ச நிலை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக இருக்க போகுது. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி 4ஆம் இடத்துல நீச்சம் அடைகிறார். நீங்க பெற்றோர்களின் சொத்துக்களை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய இந்த நிலையில அதன் மூலமாக ஒரு ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்காத ஒரு நேரமாக தான் இருக்கும். எப்படியாவது நமக்கு அம்மா அப்பா அந்த சொத்தை எழுதி வச்சிருவாங்க அப்படின்ற நினைக்கக்கூடிய இந்த நேரத்துல தருவாயில உங்களுக்கு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருக்கும். இதை வச்சுதான் நீங்க நிறைய பிளான் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்துல அதற்குண்டான வாய்ப்புகள் கூட உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. அதாவது இந்த சொத்துக்கள் நமக்கு கைக்கு வராம போயிடுமோ அப்படின்ற ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையை இந்த மிதுன ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா இது ஒரு மாத காலகட்டத்திற்கு தான் ஒரு தற்காலிக ஒரு சூழ்நிலை தான் இருக்க போகுது. அதனால மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் இதனால நடக்க போறது கிடையாது. ஏன்னா உங்களுடைய சுய ஜாதகப்படி உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வரணும் அப்படின்னு இருந்ததுன்னா கண்டிப்பா அது வந்தே தீரும். அதுல ஒரு சிறிய தடைகளும் ஒரு தாமதங்களும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். எங்க அம்மா அப்பா எங்களுடைய பெற்றோர்கள் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது, எனக்கு தான் கண்டிப்பா எழுதி வைப்பாங்க அப்படின்ற மாதிரியாக ஒரு உறுதியான நம்பிக்கை உடையவர்களுக்கு இந்த காலகட்டம் அது ஒரு மன சலசலப்பை உடையறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். எங்க நமக்கு நம்ம பெற்றோர்கள் ஒரு சப்போர்ட் பண்ணாம போயிடுவாங்களோ, நம்ம கடைசி நேரத்துல அவங்கள நம்பிட்டு இருக்கிறோமே, இத மாதிரியான ஏதாவது தவறான ஒரு விஷயங்கள் நமக்கு நடந்துடுமோ அப்படின்ற மாதிரியான ஒரு மனப்பதட்டங்கள் அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் தாயாரின் உடல்நிலையில சிறிய ஒரு மாற்றங்கள் வர்றதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். யாருக்காவது உங்களுடைய தாய் ஏதாவது உடல் பலவீனமாக இருக்கிறாங்க அப்படின்னா, அவர்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ தொந்தரவுகள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அவங்களுடைய உடல்நிலை இன்னும் கொஞ்சம் மோசமாகுவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஒரு மருத்துவரும் பாத்தீங்கன்னா இந்த இனிமே சரி செய்யவே முடியாது அப்படின்ற மாதிரியான அவங்களுடைய தன்னம்பிக்கையை விடக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த மாதிரியாக அந்த தாயாரின் முன்னேற்றத்தில், உடல் முன்னேற்றத்தில் தேவையில்லாத ஒரு குழப்பங்கள் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் தேவையில்லாத அந்த சுகத்துல தேவையில்லாத பிரச்சனைகளை, உங்களுடைய மன நிம்மதியில ஒரு சின்னதா ஒரு கெடுதலான ஒரு அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக இருக்கும். 10ஆம் இடத்தையும் அந்த சுக்கிரன் பார்வையிடுகிறார். 10ஆம் இடம்ன்றது அந்த தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்துல உங்களுக்கு அந்த சுக்கிரன் நீச்ச பார்வையாக இருக்கிறதுனால வரவேண்டிய வருமானத்துல ஒரு இப்போ தரோம் அப்ப தரோம் சொல்றது அடுத்த மாதத்திற்கு தள்ளி போடுவதற்கு உண்டான ஒரு தருணமும் இருக்கும். உங்களுடைய தொழில்ல இருக்கக்கூடிய அந்த வருமான தடைகள் மேலும் நீட்டிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாகவும் இந்த காலகட்டம். அதனால இந்த அக்டோபர் மாதம் நீங்க தொழிலை நம்பி சில ஏதாவது தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுக்கிறதோ, இல்ல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இன்னைக்கு நான் கமிட்மெண்ட் பண்ணிருக்கிறேன் எனக்கு வந்தே ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு வாக்குறுதிகளை கொடுக்கறதோ நீங்க செய்யக்கூடாது. செஞ்சீங்க அப்படின்னா இந்த ஒரு மாசம் தேவையில்லாத அவமானங்களை இந்த மிதுன ராசி என்பர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அந்த அவமானங்கள்னால பாத்தீங்கன்னா உங்களுடைய மன நிம்மதி சீரடைகிறதுக்கு, அதாவது மன நிம்மதியை இழக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு தேவையான ஒரு பண வரவுகள் அப்படின்றது கண்டிப்பா வரும். அந்த பண வரவுகள் எல்லாமே நீங்க இன்னொருத்தருக்கு கடன் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாக்கப்படுவீர்கள். அதாவது வருமானத்தை டார்கெட் பண்ணி பிளான் பண்ணி செய்த சில விஷயங்கள் நீங்க அந்த டார்கெட்டை மீறி நீங்க வேற ஒருவருக்காவது அதை கடனா கொடுக்கறதுக்கோ இல்ல ஒரு இப்போதைக்கு அவசர செலவுக்கு வச்சுக்கோ அப்படின்ற மாதிரியான ஒரு கைமாத்தா கொடுக்கறதுக்கோ, உங்களுடைய பணம் உங்களுக்கு யூஸ் இல்லாம வேறொருக்கு யூஸ் ஆகிறதுக்கு உண்டான வேறு நேரமாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டம் அந்த சுகஸ்தானத்துல சுக்கிரன் நீச்சம் அடையிறதுனால பெண்களுக்கு உண்டான சில விஷயங்கள்ல மிதுனராசி என்பர்கள் வந்து பெண்கள் நீங்க வேலைக்கு போறீங்க இல்ல சொந்தமா தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய சுற்று வட்டாரத்திடம் நீங்க ரொம்ப கவனமா பழகணும். உங்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்கும், சில தேவைகளும் இருக்கும். அந்த தேவைகளுக்காக அத மூன்றாவது நபரின் தலையீட்டுனால அது தேவையில்லாத ஒரு குழப்பங்களையும் ஒரு அவமானங்களையும் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா நிறைய மிதுன ராசி பெண்கள் பாத்தீங்கன்னா தனியாக தன்னுடைய வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு நண்பர்களாக தான் இருப்பாங்க. அதாவது அவங்க முதல் திருமணம் அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு தோல்வி அடைந்து அந்த முதல் திருமணத்துல இருந்து வெளியில வர முடியாத ஒரு இக்கட்டான காலகட்டத்துல வெளியில வந்து தனக்குன்னு சில ஒரு கெரியர் டெவலப்மெண்ட்டையோ அடுத்த தொழில் வளர்ச்சிகளையோ நீங்க வச்சிட்டு இருக்கிறீங்க. இப்பந்தான் கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருட காலமாக தான் அதற்குண்டான சில விஷயங்கள்லாம் செஞ்சிட்டு இருக்கிறீங்க. இந்த சுக்கிரனின் நீச்ச நிலை மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு திருப்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அதனால தேவையில்லாத ஒரு நபர்களினிடம் உங்களுடைய பர்சனல் வாழ்க்கையை பத்தி சொல்லக்கூடாது. சொன்னீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு தருணம். யார்கிட்டயாவது நீங்க போய் நீங்களே சரண்டரா வாலண்டியரா நீங்க மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு தருணம். அதுல இருந்தெல்லாம் எந்த அளவுக்கு நீங்க அவாய்ட் பண்ணணுமோ அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் என்னுடைய அங்க இருக்கக்கூடிய ஆடம்பர செலவுகள் இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரனின் நீச்ச நிலையை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க செலவு பண்ணாலும் அந்த செலவுகளையும் அந்த வரவுகளையும் உங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய அந்த செலவுகள் உங்களுடைய கை காசுக்கு அளவுக்கு மீறி செலவு பண்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுடைய திருமண உறவுகள்ல சில கசப்புத்தன்மைகள், வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு சில கசப்பான ஒரு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல இப்போ சுக்கிர திசை, அடுத்து பாத்தீங்கன்னா ராகு புத்தி எப்படி இருக்கு அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு இந்த காலகட்டம் மறைமுகமான வருமானங்கள் அதிகப்படியாக வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அரசாங்கத்துல இருக்கிறீங்க அப்படின்னா கமிஷன் வருமானம், அடுத்து தொழில்ல இருக்கிறீங்க அப்படின்னா மறைமுகமான வருமானம், இந்த மாதிரியான வருமானங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதை முழுமையா தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.